ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். நம்ம சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ தான் நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் வீக் டென் டேஸ் தான் ஆகுது நம்ம. ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மாத ராசி பலன்கள். மார்ச் மாதம், அதாவது மாசி மாதத்தோட பதினஞ்சு நாளும் பங்குனி மாதத்தோட பதினஞ்சு நாளும் வரும் இந்த மார்ச் மாதத்தில். ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா புனித நீராடு மாதம்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா புனித நீராடுவதில் நிறைய இடங்கள்ல கும்பமேளால மாசி மகம் வரப்போகுது. அப்போ ஸோ சொல்கிறேன், இப்போ அடுத்தடுத்து இப்போ என்னங்கிறத சொல்கிறேன் நான். ஸோ பொதுவாகவே இந்த மாசி மாதங்களில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுவது, அது சவுத்து சைடு பார்த்தீங்கன்னா நிறைய அம்மன் கோயிலில் திருவிழாக்கள் நடக்கும் இந்த மாசி மாதம் பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா. ஸோ அது ஸோ இதெல்லாம் வந்து விமர்சையாக நடக்கும் இந்த மார்ச் மாதத்தில். ஏன்னா மாசியும் பங்குனியும் பாதி பாதி வருதுங்களா. இப்போ முதல் பாதி வந்து மாசி மாதமும் ரெண்டாவது பாதி வந்து பங்குனி மாதமும் வரும். ஸோ இன்னொரு என்ன விசேஷம் இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வருஷத்தோட, அதாவது இந்த மாதத்தோட எண்டில் சனி பெயர்ச்சி வருது. சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இது ஒரு விசேஷம். சனி பெயர்ச்சியை பற்றி வீடியோ நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போம். ஸோ மார்ச் மாதத்தில் வேற என்னெல்லாம் விசேஷங்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சஷ்டியோட சேர்ந்து கிருத்திகை நட்சத்திரமும் வருது. சஷ்டி திதியும் வருது, கிருத்திகை நட்சத்திரமும் வருது. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள் அன்னைக்கு. ஏன்னா முருகனை வந்து கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்ததா சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு சஷ்டி திதியும் வேற வருது. ஸோ அன்னைக்கு முருக பக்தர்கள் விரதம் இருந்து ஸோ அன்னைக்கு முருகனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நிறைய முருகன் கோயில்லையும் விமர்சையாக நிறைய விஷயங்கள் நடக்கும். இன்னொரு முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வருது. ஆறாம் தேதி வாஸ்து நாள். ஆனால் அன்னைக்கு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா அஷ்டமி இருக்குது. ஸோ அஷ்டமியும் வருதே, வாஸ்து நாள் வருதே, நீங்கள் பூமி பூஜை போடலாமா அப்படின்னா பொதுவாக அஷ்டமிங்கிறது அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அன்னைக்கு வாஸ்து நாளும் வருது. ஸோ பொதுவாக வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் வாஸ்து நாள் அன்னைக்கு பூஜை போடலாங்கிறது ஒரு வாஸ்துல ஒரு ஐதீகம். ஸோ நம்ம வாஸ்து வீடியோ அடுத்தடுத்து போடுவோம். ஸோ இப்போ ஆறாம் தேதி வாஸ்து நாள் வருது. அஷ்டமி வந்தாலும் யார் பேரில் அந்த வீடு கட்டுறீங்களோ அவங்களுக்கு அன்னைக்கு வந்து தாராபலன் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில், அவங்க யார் நல்லா தசாபுத்தி நடக்குதுங்கிற பட்சத்தில் அன்னைக்கு வாஸ்து பூஜை போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விசேஷம் வந்து பன்னெண்டாம் தேதி வந்து மாசி மகம் வருது. அதாவது பௌர்ணமியோட கூடிய மாசி மாதத்தில் வர மகம் நட்சத்திரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மகம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதுவும் இந்த கும்பகோணத்தில் மகாமக குளத்தில் வந்து ஏன்னா நிறைய பேர் புனித நீராடுவாங்க. அந்த மாசி மகத்தை அன்னைக்கு நம்மளோட முன்னோர்களுக்கு உகந்தது அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, முன்னோர் வழிபாடு பண்ணுறது அந்த மாசி மகத்தை அன்னைக்கு ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு பௌர்ணமியாகவும் வரும் வர. ஸோ அதனால அந்த நேரத்தில் வந்து மக்கள் வந்து புனித நீராடுவது, முடிந்தால் கும்பகோணத்துக்கு போயிட்டு அந்த மாசி மக குளத்தில் வந்து புனித நீராடுங்க. இல்லை முடியலைங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குளம், ஆறு இதில் வந்து நீராடிட்டு உங்கள் முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி வருது. ஸோ இந்த மார்ச் மாதத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. நம்ம சேனலோட மோட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜி வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு அப்டேட்டாக கொடுக்கறதுக்காக தான் மெயினாக நம்ம இந்த ரீசன் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அஸ்ட்ராலஜியோட பேஸ் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை அப்படியே நம்ம அப்டேட்டடாக ஒரு ட்ரெண்டிங்காக கொடுக்க போகிறோம், இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுங்கிற தனிப்பட்ட முறையில் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருந்துச்சுன்னா வீடியோவில் நம்பர் இருக்கும், நம்பர் ஃபோன் பண்ணி கேட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம்ல, மாத ராசி பலன்கள், அடுத்து வார ராசி பலன்கள் போட போகிறோம், வார ராசி பலன்கள், இதெல்லாமே ஒரு பொது பலன் தான். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து இது நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எது ஒர்க் ஆகும் பார்த்தீங்கன்னா நம்ம சுய ஜாதக பலன் தான் நமக்கு வந்து நடப்பு தசாபுத்திகளை வச்சு சொல்கிறது. அதுதான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதில் வந்து நமக்கு நல்ல டைம் நடந்துச்சுன்னா இது வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பலன்கள் நமக்கு வந்து கொடுக்கும். அதில் பாதகமான தசை நடக்குது, பாதகமான புத்தி நடக்கும்போது இந்த பலன்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த மாதம் குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கார். இவர் வந்து மே மாதம் வரைக்கும் இங்கே தான் இருப்பார். அப்போ அடுத்தது செவ்வாய், இவர் கடக வீட்டில் இருந்தார். இப்போ வக்ர நிலையில மிதுன வீட்டுக்கு இல்லை, மிதுன வீட்டில் போயிட்டு இருக்கார். செவ்வாய் பகவான் கடகத்துலேருந்து வக்ரமாகி இப்போ மிதுன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். கேது பகவான் கன்னியில் இருக்கார். இவர் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் சிம்ம வீட்டுக்கு போவார். ஸோ அது நம்ம ராகு கேது பயிற்சியில் அப்போ பார்ப்போம். அடுத்து சனி பகவான் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கும்ப வீட்டில் இருப்பார். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் கும்ப வீட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் மீன வீட்டுக்கு பயணம் பண்ணுவார். அடுத்த வீடியோ நம்ம சனி பயிற்சி வீடியோ போடும்போது அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். முதல் பதினைந்து நாள், அதாவது மார்ச் பதினஞ்சு வரைக்கும் சூரியன் இங்கே இருப்பார். ஏன்னா மாசி மாதம் இல்லையா, மாசி மாதத்தில் சூரியன் வந்து கும்ப வீட்டில் இருப்பார். மா பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் சூரியன் மீன வீட்டுக்கு போயிடுவார். ஸோ அடுத்து சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ராகுவும் பார்த்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் மீன வீட்டில் தான் இருப்பார். மே மாதத்துக்கு அப்புறம் கும்ப வீட்டுக்கு போவார். ஸோ நம்ம ராகு கேது பயிற்சி பலன்களை அதை அப்போ அப்படி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதுதான் இந்த மாதத்தோட கிரக நிலைகள். இந்த மார்ச் மாதம் எல்லாருக்கும் நல்ல பலன்களை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம இறைவனை வேண்டிக்கிட்டு ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. ஸோ இப்போ நம்ம தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு ராசி அப்படின்னாலே காலபுருஷனுக்கு ஒன்பதாம் ராசி. ஒன்பதாம் ராசி அப்படிங்கும்போது குருவோட வீடு. பொதுவாகவே எந்த ஜாதகத்துலையும் சரி பார்த்தீங்கன்னா தனுசு வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா, அதாவது உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடிய கிரகம் தனுசு வீட்டில் இருந்தாலும் கூட பெரிய அளவில் கெட்டது செய்ய முடியாது. ஏன்னா அது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானம், குருவோட வீடு. ஸோ அதனால இந்த வீட்டில் இருக்கிற எந்த கிரகமாக இருந்தாலும் நன்மையை தான் செய்யும் பொதுவாக. அதுவும் இல்லாமல் மகாபாரத போர் நடந்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் தான். அதாவது தனுசுல சூரியன் இருக்கும்போது, அதாவது மார்கழி மாதம். ஸோ அப்போ தனுசு ராசியில் சூரியன் இருக்கும் போது தான் மகாபாரத போர் நடந்துச்சு. அந்த மகாபாரதோட போர் என்ன அது எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ உயிரிழப்புகள், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா தர்மம் தான் ஜெயிக்கும். ஸோ அதனால் இந்த தனுசு ராசிக்கு தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய போராட்டங்களை சந்தித்தாலும் கடைசியில் வெற்றி பெற்றுருவாங்க, கடைசியில் சக்ஸஸ் ஆயிடுவாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க தோத்ததாக சரித்திரம் கிடையாது. சரி, ஓகே, இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ராசிநாதன் குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல பொதுவாக ராசிநாதன் இருக்கக்கூடாது, அதுவும் குரு போய் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த குரு பயிற்சி வந்து அந்த அளவுக்கு பெரிய நற்பலன்கள் கொடுக்கல தனுசு ராசிக்கு. ஏன்னா ராசிநாதனும் பத்தாததுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா எங்கேயாவது கடன் வாங்கியிருப்பீங்க, தேவையில்லாமல் கடன் வாங்கியிருப்பீங்க, இல்லை எங்கேயாவது கோர்ட்டு கேஸ் நடக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த சில நாட்களாக நடந்துகிட்டு இருந்திருக்கு. ஸோ இது எப்போ சேஞ்ச் ஆகும் அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் சேஞ்ச் ஆயிரும். மே மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி ஏழாம் இடத்துக்கு போயிட்டு ராசிநாதன் ராசியவே பார்ப்பார். இது ஒரு மிகப்பெரிய யோகம். ராசிநாதன் ராசியை பார்க்கறது பெரிய யோகம். அடுத்து ஒரு வருஷத்துக்கு தனுசு ராசிகளை கையில் பிடிக்கவே முடியாது. ஸோ இப்போ இந்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அடுத்த மாதம் மட்டும்தான் இருக்கும் நான் சொன்னது. ஸோ இது சேஞ்ச் ஆயிரும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த மாதம் தனுசு ராசிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி யோகமான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஏழாம் இடம் ஏழாம் இடத்துல இருந்து ராசியவே பார்க்க போகிறார். உங்களுக்கு யோகமான கிரகம் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து ராசியவே பார்க்க போகிறார். எனக்கு யோகமான கிரகம் என் ராசியை பார்க்கும்போது எனக்கு யோகம் தான் நடக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி ராசிநாதன் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் எனக்கு யோகத்தை செய்யக்கூடிய செவ்வாய் பகவானை வந்து என் ராசியை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அஞ்சாம் இடம்னா நான் சொன்ன மாதிரி பிள்ளைங்க, அஞ்சாம் இடம்னா பூர்வீகம், அஞ்சாம் இடம்னா ப்ரொமோஷன், அஞ்சாம் இடம்னா புகழ், அந்தஸ்து, உயர்வு எல்லாமே அஞ்சாம் இடம் தான். இப்போ நான் சொன்ன எல்லாமே நன்மைகள் நடக்கும். பிள்ளைங்கனால ஒரு நன்மை நடக்கிறது, மனைவியால் ஒரு நன்மை நடக்கிறது, அதாவது பார்ட்னர்ஸ்னால நன்மை நடக்கிறது, பூர்வீகத்தில் நமக்கு ஏதாவது ஒரு சொத்து கிடைக்கணும் அப்படின்னா அது இந்த மாதம் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் தான் சொத்துக்காரங்கன்னு கூட அவர் ராசியை பார்க்கும்போது பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இந்த மாதம் சால்வ் ஆகிறதுக்கு அதிகமான சான்சஸ் உண்டு. அதுவும் இல்லாமல் இந்த தனுசு ராசிக்காரங்க ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு உடல் உபாதை இருந்துகிட்டு இருக்கும். அது வந்து இந்த மாதம் அதுக்கான அட்லீஸ்ட் ஒரு டெம்பரரி சொல்யூஷன் கிடைக்கும். பெர்மனெண்ட் சொல்யூஷன் எப்போ கிடைக்கும்னா மே மாதத்துக்கு அப்புறம். ஏன்னா யோகமான கிரகம் செவ்வாய் வந்து ராசியை பார்க்குறாரு இல்லையா? ஸோ அது ஒன்று. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் மூணாம் இடத்துல இருந்து திரும்ப பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ அப்போ சூரியன் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தையே பார்க்குறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா மகனுக்குள்ள ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனி சூரியனும் சேர்ந்துருக்காங்க இல்லையா? ஆனால் அந்த ஒன்பதாம் இடத்தையே பார்த்தீங்கன்னா சூரியனையும் பார்க்கும்போது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்க செஞ்ச பாக்கியங்கள், பாக்கியங்கள்னா என்ன, நீங்கள் என்னென்னலாம் நன்மைகள் செஞ்சீங்களோ, யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சீங்க, யாருக்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணீங்க, சர்வீஸ் பண்ணீங்க, ஒரு தானம் பண்ணீங்க, இதெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு தெரிஞ்சு நிறைய நல்லது பண்ணிப்போம், தெரியாமல் நிறைய நல்லது பண்ணிப்போம். அதுக்கான நற்பலன்களை இந்த மாதம் அனுபவிக்கிறதுக்கு அதிகபட்ச சான்சஸ் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை அந்த ஒன்பதாம் அதிபதியும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாரு. ஸோ அதனால இந்த மாதம் இவங்க செஞ்ச நல்ல விஷயத்துக்கான நற்பலன்களை இந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னொன்று என்னென்னா, சனி பெயர் சனி பகவான் வந்து மூணாம் இடத்துல இருந்து நல்ல பலன்கள்லாம் கொடுத்துட்டு இருந்தார் இந்த தனுசு ராசிக்கு. ஸோ இந்த மாதம் சனி இங்கே தான் இருப்பார். அடுத்தது அதாவது இந்த மாதம் எண்டில் தான் பார்த்தீங்கன்னா சனி வந்து நாலாம் இடத்துக்கு போவார். அப்போ அது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் உச்சம், நாலாம் இடத்துல புதன் வேறு இருக்கிறாரு, ராகும் இருக்கிறாரு, மார்ச் பதினஞ்சுக்கு அப்புறம் சூரியன் அங்கே வந்துடுவார். இந்த சுக்கிரன் வந்து தனுசுக்கு ஒரு நல்ல கிரகம் கிடையாது. அது இல்லாமல் புதனும் பார்த்தீங்கன்னா ஒரு வயசில் பாதகாதிபதினு சொல்லுவாங்க. ஆனால் கோச்சாரங்கள்லாம் பெருசாக அதை பார்க்க வேணாம். ஏழாம் வீட்டுக்கு அதிபதியும் புதன் தான், பத்தாம் வீட்டுக்கு அதிபதியும் புதன் தான். ஆறாம் வீட்டு அதிபதி நாலாம் இடத்துல வந்து உச்சமாகும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஏதாச்சும் சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வீடு இல்லைன்னா வண்டிகளில் ஏதாவது சின்ன ரிப்பேராக ஒரு சர்வீஸ் பண்ணுற மாதிரியோ வாய்ப்பு உண்டு. இப்போ வீட்டில் இருந்தால் ஏதாவது ஒரு பகுதி டேமேஜ் ஆகிறதுக்கோ இல்லை அந்த பகுதிக்கு வந்து நம்ம ஏதாவது செலவு பண்ணுற மாதிரி வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி வாகனங்களில் ஏதோ ஒரு ரிப்பேரோ இல்லை ஏதாவது டயர் மாற்றுறது இல்லை ஏதோ ஒரு சர்வீஸ் கொடுறது, திடீர்னு திடீர்னு வண்டியில் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆறாம் அதிபதி ஆறாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா எதிரிகளை சொல்கிறது. அப்போ எதிரி வலுவாக இருக்க போகிறாருன்னு அர்த்தம். ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், அஞ்சாம் அதிபதி ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக எதிரிகளும் அதிகமாகும். ஏன்னா சுக்கிரன் உச்சமாக வர்றார் இல்லையா, ஸோ எதிரிகளும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் யாருக்கிட்ட பழகினாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பழகுறது நல்லது. ஸோ வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் அதிபதி சனி மூணாம் இடத்துல இருக்கிறார். ஒரு வகைக்கு நல்லது தான் கூட. ஏன்னா மூணாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கலாம். ஸோ இந்த மாதம் வருமானத்தில் பெரிய பிரச்சனை இருக்காது. ஏன்னா உங்களோட யோகாக்காரன் சொல்ல செவ்வாயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த மாதம் வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது. நான் சொன்ன மாதிரி வருமானத்துக்கோ தொழிலுக்கோ, ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதி புதனும் நாலாம் இடத்துல இருக்கிறார். ஸோ அதனால அத்தாவது பத்தாவது நாலாம் இடத்துல இருந்து திரும்ப பத்தாம் இடத்தையும் அவர் பார்க்குறார். அதனால தொழிலில் பெரிய அளவு பிரச்சனை இருக்குது. என்னன்னா அந்த ஒர்க் போகிறாங்க பார்த்தீங்களா, ஒரு இடத்துல வேலைக்கு போகிறவங்க, ஒரு பத்து ஒரு ஒரு மேனேஜர் கீழே ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி போய் நாலாம் இடத்துல போய் உச்சம் வராரு. நாலாம் இடம் பொதுவாகவே சுக்கிரன் திக்பலம். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தான் திக்பலம்னு சொல்லுவோம். அங்கே உச்சமாக வேறு ஆகும்போது எதிரிகள் வந்து அதிகம் அதிகமாக வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ அதனால் வேலை பார்க்குறவங்க மட்டும் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அது என்னென்ன நீங்கள் ப்ரிகாஷன் எடுத்துக்கணும் உங்களுக்கு தான் தெரியும். அது உங்களோட டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல என்ன சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கான ப்ரிகாஷன் சேர்த்து இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து அதிகமாக இந்த மாதம் கோபங்கள் வரும், டென்ஷன் அதிகமாகும், பிளட் ப்ரெஷர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா சுகருக்குள்ள கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அவர் போய் உச்சமாகறார் வேறு நாலாம் இடத்துலையே, ராசியவே வேறு செவ்வாய் செவ்வாய் நன்மைகள் செஞ்சாலும் அவர் ஒரு அசுப கிரகங்கிறனால கோவங்கள் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. யார்ட்டையும் கோவமாக பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றபடி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். ஏன்னா புதன் தான் படிப்பு உள்ள கிரகம், அவர் நல்ல நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். ஸோ அதனால் இந்த மாதம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்லா தான் இருக்கும். அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு ஒரு ரிவிஷன்ஸ் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் ரிவிஷன் எடுத்து படிக்கிறது நல்லது. இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமம்னா என்னென்னு உங்களுக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். சந்திராஷ்டமத்தெலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது கீழே போய் விழுகிறது, கீழே காலில் அடிச்சுக்கிறது, கையில் அடிச்சுக்கிறது, இல்லையா எங்கேயாவது போய் பணத்தை தேவையில்லாமல் யூஸ் பண்ணிடுறது, இல்லை ஒரு டீலிங் இருக்குது பார்த்தீங்கன்னா பேங்க் டீலிங்கில் உள்ளவங்க டிரான்சாக்ஷனில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணிடுறது, இல்லை மறதி அதிகமாக இருக்கும். இந்த சந்திராஷ்டமத்தில் பார்த்திங்கன்னா மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தேவையில்லாமல் யாருக்கிட்டாவது பேசி வம்பிழுத்துடக்கூடாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டமத்தில் கொடுக்கும். ஸோ அந்த டேட்டில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ச்சி அடுத்தடுத்து நம்ம சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இப்படின்னு போடுறோம். அது இல்லாமல் நடு நடுவில் அவேர்னஸ் வீடியோ போட போகிறோம், பொது பலன்கள் போட போகிறோம், ஜென்ரலான வீடியோஸ் எல்லாம் போட போகிறோம். அதை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கோங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஏன்னா அடுத்தடுத்து ரொம்ப முக்கியமான வீடியோஸ் நம்ம போட போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலச்சன் தலச்சன் கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிற வீடியோ ஒன்று வரப்போகுது. மூல நட்சத்திரம் போன கல்யாணம் பண்ணால் மாமனாருக்கு ஆகாதுங்கிறாங்க. இது மாதிரி அவேர்னஸ் வீடியோ நம்ம போட போகிறோம், பயிற்சி பலன்கள் போட போகிறோம், அடுத்தடுத்து மாத பலன்கள் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.